திமுகவுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்பதிலே தீர்மானமாக இருக்கிறார்கள். இவங்க ஆத்திரத்தில் எரிச்சல்ல அதை விமர்சிக்கிறாங்க.
விமர்சனம் பண்றது காங்கிரஸ்.
ஆட்சியில் காங்கிரஸ் பங்கு கேட்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பதிலளித்துள்ளார்.
இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்கிறார்கள்.
சார், இப்போ தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சி தான் வேணும் அப்படிங்கறத எங்க பார்த்தாலும் இப்போ வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இந்த மாதிரி.
இல்லாத ஊருக்கு போகாத வழியை காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்கு.
மகளிர் உரிமை திட்டம் வந்து அது மட்டுமே வந்து எடுபடாத தேர்தல் வெற்றிக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லியிருக்கு.
பயந்து போய் எதிர்கட்சி கூட்டம், அதிமுக கூட்டம், முதல்வர் நாற்காலி எனக்குத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூட்டம் ரொம்ப கலங்கி போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய கோடிக்கணக்கான தாய்மார்கள், மகளிர் வாக்குச்சாவடிக்கு போனால் திமுகவுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்பதிலே தீர்மானமாக இருக்கிறார்கள். இவங்க ஆத்திரத்தில் எரிச்சல்ல அதை விமர்சிக்கிறாங்க.
விமர்சனம் பண்றது காங்கிரஸ்.
காங்கிரஸை சேர்த்து தான் சொல்றேன். காங்கிரசுக்கு நிறைய சீட்டு, அது அவங்க உரிமை, நான் கிரிட்டிசைஸ் பண்ணல. நிறைய சீட்டு வேணும், கூட்டணி மந்திரி சபையில் இடம் பெறணும்னு அவங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. என்னை பொறுத்த மட்டும் அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க ஜனநாயக உரிமைப்படி அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.